வணக்கம் மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் நின்று கொண்டிருக்கிறேன். அதாவது மெயின் ஸ்ட்ரீட். நான் இப்போது நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு முன்பாக நிற்கின்றேன். இன்றைய நாளிலே இந்த பகுதியிலே சட்டத்தரணிகள் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அது சம்பந்தமான விடயத்தை தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க இருக்கின்றோம். நேற்று முன்தினம் பெண் சட்டத்தரணி ஒருவருடைய இல்லத்துக்கு சென்ற போலீசார் உரிய அனுமதிகளின்றி அந்த சட்டத்தரணியுடைய இல்லத்தை வந்து சோதனையிட்டதாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய நாளிலே யாழ்ப்பாண நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக ஒரு நாள் அடையாள பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தை சட்டத்தரணிகள் மேற்கொள்கின்றார்கள். அது சம்பந்தமான காணொலியாக இந்த காணொலி அமைய இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு இணைந்திருப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் ஒரு சட்டத்தரணியுடைய வீட்டுக்குள்ளே ஒரு போலி உறுதியொன்றை தயாரித்ததாக என்ற சந்தேகத்தில் கைது செய்த கைது செய்வதற்காக யாழ்ப்பாண விசேட குற்றத்தடுப்பு பிரிவினர் சென்றிருந்தார்கள். அப்படி சென்ற சமயம் அவர் யாழ் மாவட்டத்தை விட்டு தன்னுடைய தனிப்பட்ட காரணத்துக்காக வெளியேறி இருந்த சூழ்நிலையிலே அந்த வீட்டில் அவருடைய தாயும் தகப்பனும் தான் இருந்தவர்கள். அந்த நேரம் போலீசார் வீட்டை சோதனையிட வேண்டும் என்று கோரி வீட்டுக்குள்ளே சென்று ஒரு பெண் உத்தியோகத்தர் சென்று தேடியிருக்கிறார். ஒரு சட்டத்தரணியை கைது செய்வதில் எந்த சட்டத்தடையும் இல்லை. ஒரு சட்டத்தரணிக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தொடுப்பதிலே எந்த சட்டத்தவறும் இல்லை. ஆனால் ஒரு தேடுதல் ஆணை இல்லாமல் ஒரு எந்த நபருடைய வீட்டுக்குள்ளேயும் சென்று தேடுதல் செய்ய முடியாது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் ஒரு சட்டத்தரணிகள் ஒரு ஒரு போராட்டத்தை இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கம் ஆரம்பத்திலே நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுத்திருந்தோம். அதற்கு பின்னர் ஒவ்வொரு சட்டத்தரணிகள் சங்கமுமாக தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருந்தார்கள். இது வடக்கு மாகாணத்திலே பல சட்டத்தரணிகள் சங்கம் இருக்கிறது. அனைத்து சட்டத்தரணிகள் சங்கமும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்து தெரிவித்திருந்து வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு போன்ற கிளிநொச்சி போன்ற பிரதேசத்தில் இருக்கிற சட்டத்தரணிகளும் இன்றைய தினம் எங்களோட கலந்து கொண்டிருக்கிறார்கள். வடமாகாணத்தில் இருக்கிற எந்த நீதிமன்றத்திலும் சட்டத்தரணிகள் வழக்குகளிலே தோன்றவில்லை. அதே போல கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சட்டத்தரணிகள் சங்கமும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து சில மணி நேரம் தங்களுடைய தொழிலை புறக்கணிப்பு செய்து இந்த இந்த போராட்டத்தை வலுப்படுத்தி இருக்கிறார்கள். இதிலே வந்த இதிலே சொல்லுகின்ற செய்தி நாங்கள் என்னவென்றால், ஒரு சட்டவிரோதமான செயற்பாடுகளிலே எவருக்கு எதிராகவும் போலீஸ் துறையோ சட்ட அமலாக்கல் துறையோ ஈடுபடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. நாங்கள் சட்டத்தரணிகள் போராடுவது இது முதலாவது தடவை இல்லை. ஒரு பல வழக்குகளிலே குற்றஞ்சாட்டப்பட்ட சந்தேக நபராக இருந்த ஒரு சாதாரண நபர் நீதிமன்ற வாசலிலே வைத்து வேறு ஒரு வழக்குக்கு வந்த நேரம் கைது செய்யப்பட்டதற்கு நாங்கள் கால வரையின்றி கால வரையின்றி தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி தொடர்ச்சியாக நீதிமன்றங்களை புறக்கணித்திருந்த நாங்கள் கடைசியிலே எங்களுடைய கோரிக்கைகளை உயர்மட்டம் ஏற்று அந்த அடிப்படையிலே தான் எங்களுடைய போராட்டம் முடிவடைந்திருந்தது. இந்த போராட்டம் காலவரையற்ற போராட்டம் இல்லை. நாங்கள் வேறு வகையில் இதற்கு எதிரான நடவடிக்கைகளை ஈடுபட்டாலும் எங்களுடைய பணி அடையாள பணி புறக்கணிப்பு தான் இன்றைய தினத்தோடு இந்த பணி புறக்கணிப்பு முடிவடையும். ஆனால் இந்த போராட்டத்தினுடைய உண்மை நிலைவரம், நாங்கள் என்ன நோக்கத்தை அடைய விரும்புகிறோம், எப்படியான பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கிறது, இந்த போலீசார் நடந்து கொண்ட விதம் சம்பந்தமாக ஒரு விரிவான ஒரு ஒரு மீடியாக்கான செய்தியை கூற்றுக்களை நாங்கள் விரைவிலே நாங்கள் ஆராய்ந்து வெளியிட இருக்கிறோம். ஆகவே இது இந்த இந்த போலீசாருடைய இந்த அராஜகமான செயற்பாட்டுக்கு எதிராக எங்களுடைய கடுமையான கண்டனங்களை சட்டத்தரணிகளாகிய நாம் பதிவு செய்து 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 கொண்டிருக்கிறோம். போலீஸ் அதிகாரிகள் இந்த சட்டவிரோத செயற்பாட்டிலே ஈடுபட்ட நபர்கள் மீது ஒழுக்காற்று விசாரணை நடத்த வேண்டும் என்று நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். ஆகவே இதற்கு நாங்கள் பொதுமக்கள் எங்களோட கோபம் கொள்ளக்கூடாது. நாங்கள் தாழ்மையாக வேண்டுவது என்னென்றால், பொதுமக்களுடைய பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் போராடி இருக்கிறோம். சட்டவிரோத செயற்பாடு ஒன்றுக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக சட்டவிரோத கைதுகள், சட்டவிரோத தேடுதல் என்பது நாங்கள் அனுமதிக்கப்பட முடியாது. நாங்கள் நாகரிகமடைந்த சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். எல்லா விடயங்களையும் சட்டத்துக்கு உட்பட்டுத்தான் சட்ட அமலாக்கத்துறை செயற்பட வேண்டும். பாரதூரமான குற்றவாளியா பாரதூரமற்ற குற்றவாளியா என்று என்று பார்க்காமல் எல்லாத்துக்கும் சட்டபூர்வமாக அணுகுகின்ற போதுதான் ஒரு உண்மையான நீதியை அடையக்கூடியதாக இருக்கும். ஆகவே எங்களுடைய இந்த போராட்டத்துக்கு ஆதரவளித்த அனைத்து சட்டத்தரணிகளுக்கும் அனைத்து சட்டத்தரணி சங்கத்துக்கும் மிக முக்கியமாக எங்களுடைய தாய் சங்கத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
சக சட்டத்தரணி தம்பி திருப்புகழ் கூறியது போல, இது இந்த போராட்டம் வெறுமனவே சட்டத்தரணி ஒருவருடைய வீட்டினை போலீசார் முறையற்ற விதத்தில் சென்று தேடல் நடத்தியக்கு எதிரானது மட்டுமல்ல, இவ்வாறான நிலைமை பொதுமக்களுக்கும் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையிலே சட்டத்தின் காவலராக அல்ல சட்டத்தை சட்ட தொழிலாக கொண்டிருக்கிற நாங்கள் இன்றைய தினம் பகிஷ்கரிப்பில் ஈடு ஈடுபட்டிருக்கின்றோம். வடமாநிலத்தை சேர்ந்த அனைத்து நீதிமன்றங்களிலும் பணி பகிஷ்கரிப்பு நாங்கள் செய்கின்றோம். இந்த இந்த பணி பகிஷ்கரிப்பு பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் முகநூல்களிலும் யூடியூப்புகளிலும் பரிமாறப்படுகின்றன. உண்மையான செய்தி, போலீசார் அன்று நடந்து கொண்ட விதம், அதாவது தேடுதல் முறையற்ற விதத்தில் செய்த தேடுதலை கண்டித்தும், இவ்வாறான தேடுதல்கள் நல்ல முறையற்ற தேடுதல் நடவடிக்கைகள் யாருக்கும், சட்டத்தரணியாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், யாருக்கும் ஏற்படக்கூடாது, ஏற்படுத்தக்கூடாது என்றதன் அடிப்படையிலே இன்றைய தினம் நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய தினம் வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மற்றும் யாழ் மாவட்டத்தில் உள்ள சகல நீதிமன்றங்களும் பணியாற்றுகின்ற சட்டத்தரணிகள் இங்கு கூடியிருக்கின்றோம். நமது எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக தம்பி திருக்குமரன் கூறியது போல இது தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்றை நாங்கள் வெளியிடுவோம். இந்த தேடுதல் செய்கின்ற போது எடுத்த புகைப்படங்கள் எங்கள் கைவசம் இருக்கின்றன. ஆனால் அதை செய்தது ஒரு பெண் உத்தியோகத்தர். அவருடைய அவரை பாதிக்கக்கூடாது அல்லது அவருக்கு எதிராக விமர்சனங்கள் நிச்சயமாக எழும் என்ற அடிப்படையில் அதனை நாங்கள் வெளியிடவில்லை. ஆனால் அந்த உரிய புகைப்படங்களை உரிய ஆதாரங்களுடன் உரிய இடங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். இன்றைய தினம் எங்களுக்கு ஆதரவாக வந்த உங்கள் அதாவது இந்த ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எங்களுடைய சட்டத்தரணிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நடைமுறைகளை பின்பற்றாது எழுந்தமானமாக எதேச்ச அதிகாரமாக போலீசார் தன் தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் விதத்தில் நடத்தப்பட்ட தேடுதல் ஒன்றை கண்டித்து மாத்திரம், அதாவது ஒரு அன்லாஃபுல் சர்ச், உரிய முறையிலான தேடுதலுக்கான வாரண்ட் இல்லாமல், சர்ச் வாரண்ட் இல்லை அல்லாது அது உரிய உரிய முறையில் குற்றவியல் நடவடிக்கை கோவைகளின் சட்டப்பிரிவுகளின்படி ஒரு கைது ஒன்றையோ அல்லது தேடுதல் ஒன்றையோ செய்வதற்கான நடைமுறைகள் எதனையும் பின்பற்றாது எழுந்தமானமாக நடைபெற்ற அன்லாஃபுல் சர்ச் ஒன்றை கண்டித்து மாத்திரமே நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. அந்த அதே விதத்தில் மக்களுக்கு சில விடயங்களை கூட நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். என்னென்னு சொன்னால், இது வந்து ஒரு மோசடியான முறையில் உறுதி நிறைவேற்றுவதையோ அல்லது மோசடியான முறையில் நடந்து கொள்ளும் சட்டத்தரணிகளை கைது செய்வதற்கு எதிர்ப்பானது அல்ல. ஏனென்றால் எங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் கூட சட்டம் வந்து அனைவருக்கும் சமனானது. சட்டத்துக்கு முன் சட்டத்தரணிகள் அல்லது சட்டத்தரணிகள் அல்லாத நபர்கள் என்ற வேறுபாடு இங்கு இல்லை. மோசடியான முறையில் ஒருவர் ஒரு குற்றத்தை செய்திருந்தால் அது அந்த சட்டத்தரணிகள் கூட சட்டத்தரணிகள் சங்கம் தங்களுக்கு பாதுகாப்பாக நிற்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. அதாவது அவ்வாறு எதிர்பார்க்கவும் கூடாது. எனவே சட்டமுறையான கைதுகளுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டம் இன்று இந்த பணிப்புறக்கணிப்பு இன்று நடைபெறவில்லை. மாறாக போலீசார் சட்டமுறையான நடைமுறைகளை பின்பற்றாது செய்த ஒரு எழுந்தமானமான தேடுதலுக்கு எதிராகவே இந்த போராட்டம் நடைபெறுகின்றது. எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான மோசடியான வித ஏதாவது உறுதிகளோ அல்லது மோசடியான நடைமுறைகள் இடம்பெற்றிருப்பின் அவற்றை க அவர்களை கைது செய்ய வேண்டுமாயின் உரிய நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்பதே இன்றைய போராட்டத்தின் குறிக்கோளாகும்.
අද අපි සියලු දෙනාම මෙතන රඳවා සිටින්නේ පෙරේදා අපේ සහෝදරි නීතිඥවරුන්ගේ ගෙදරට පොලිසිය ගිහිලා S C I B branch එකේ ඉඳලා ගිහිලා එයාව හොයලා තියන්නේ. අපි කියන්නේ නැහැ දැන් එයාව අරෙස්ට් කරන්න බෑ, එයාට එරෙහිව නඩු දාන්න බෑ කියලා අපි කියන්නේ. නමුත් අපි කියන්නේ ගෙදරට සෝදිසි කරපු ක්‍රමය වැරදි. එයා ඒ වෙලාවේදී ගෙදර සිටියේ නෑ. එම අවස්ථාවේදී කාන්තා පොලිස් කොස්තාපල් කෙනෙක් ගිහිලා ගෙදර හැම පැත්තම සෝදිසි කරලා තියෙන්නේ. ඇඳ යටින් බලලා තියෙන්නේ. ඌගේ ඇඳුම් තියෙන මේ අල්මාරිය අරලා බලලා තියෙන්නේ. ඒව වැරදි.
ඒකට එරෙහිව තමයි අපි සියලුම උතුරු පළාතේ ඉන්න සියලුම නීතිඥ සංගමේ ලෝයර්ස්ලා අද එකතු වෙලා මේ පණිවිඩය දෙන්න නැත්නම් මැසේජ් එක දෙන්න අපි එකතු වෙලා ඉන්නේ. ඉතින් මේ විදියට දැන් ලෝයර්ස්ලාට විතරයි නෙවෙයි, සාමාන්‍ය මිනිස්සුන්ටත් මේ විදියට නීති අනුකූල නොවන විදියට පොලිසිය කටයුතු කරන්න එපා කියලා අපි ඉල්ලා සිටිනවා. මේ සම්බන්ධව අපි ඒ ලිඛිතව මාධ්‍යයට අපි ප්‍රකාශයත් නිකුත් කරන්න ලෑස්ති වෙලා තියෙන්නේ. අපි අනිවාර්යයෙන්ම නිකුත් කරනවා. ඊට අමතරව එදා පොලිස් කරපු ඒ වැඩට එරෙහිව අපි නීති ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ. මේ අවස්ථාවේදී අපිට මේ සම්බන්ධව අපිට උදව් කරපු අපේ මහා සංගමය, ඒ කියන්නේ ලංකා ඊළඟ Srilanka නීතිඥ සංගමයේ සභාපතිවරුන් ඇතුළු කණ්ඩායමට අපි ස්තුති පුද කරනවා. Thank you.